எந்த தருணத்துல அம்மா பிள்ளையா இருக்காருன்னு கண்டுபிடிச்சிங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் சார் இந்த மூமெண்ட்டை பார்த்தவொடனே ஷாக் ஆயிட்டேன், இதுக்கப்புறம் தான் இவர் இவ்வளோ பெரிய அம்மா பிள்ளையா இருப்பாருன்னு எனக்கு தெரிய வந்ததுங்கிற மூமெண்ட் என்ன?
எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு சார். ஸோ இப்போ வரைக்குமே டெய்லி மார்னிங்லேருந்து நைட்டு என்ன நடக்குதோ எல்லாமே அவங்க அம்மா கிட்ட அப்டேட் பண்ணிடுவாரு. ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா கூட அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க மூலியமாக தான் எனக்கு தெரியும்.
அது எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படி வரும்போது?
அது எனக்கு கொஞ்சம் ஒரு ஹர்ட் தான் ஆகும்.
நீங்க கேட்டிருக்கீங்களா?
ஏதாச்சும் நான் கேட்டாலுமே இல்லை எங்கள் அம்மா இப்படி தான் செஞ்சாங்க, சட்னி வச்சா நல்லா இருக்கும், இது வச்சா நல்லா இருக்கும், ஸோ அந்த மாதிரி தான் செய்வார்.
அம்மா பிள்ளை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
கல்யாணம் பண்ண உடனே எல்லாருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும். ஸோ அப்போல்லாம் நார்மலாக தான் பேசினாரு, எதுவும் இல்லை. திடீர்னு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஃபர்ஸ்ட் நைட்லையா?
ஆமாம், என் மேலே உள்ள காதல்னால கண் கலங்குறாரு அப்படின்ற மாதிரி நான் நினைக்கும் போது சொன்னார்.
ஓகே.
எனக்கு ஒரு பேரதிர்ச்சி ஆயிடுச்சு. என்ன சொன்னாருன்னா, எப்பவுமே நான் எங்கள் அம்மா மேலே கால் போட்டு தான் தூங்குவேன், முதல் முறையாக எங்கள் அம்மாவை பிரிஞ்சு நான் உன் கூட தூங்க போகிறேன்.
யாருங்க அந்த வீட்டுக்காரு?
அது சிகப்பு சட்டை.
உங்க வீட்டுக்காரு? அடடா.
அரேஞ்சு மேரேஜ் தான் இருந்தாலும் வந்து அவர்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு லவ் மேரேஜ் மாதிரி அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்றதுனால அவருக்கு உட்காந்து நான் வந்து ஒரு ரொமான்டிக்காக பாட்டு பாடுறது, அவர் கண்ணை பார்த்து பேசுறது, அதெல்லாம் நான் பண்ணுவேன். அட்லீஸ்ட் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படி சொல்லலாம். சொல்வார், எங்கள் ஆயா இதை விட நல்லா பாடுவாங்க,
எல்லா பாடலையும் முழுசா கேட்டுட்டு இது எங்க ஆயா பாடின மாதிரி இல்லைன்னு சொல்லும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
அவங்க ஆயா இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட டியூஷன் போயிருக்கலாம்.
அம்மா பிள்ளை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க?
எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கேயும் வெளியெல்லாம் போனது கிடையாது. இப்போ வந்து நான் வெளியே எங்கேயாவது கூப்பிட்டேன்னா வரமாட்டேன், டயர்டாக இருக்கு, நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன், தூங்கணும் அப்படி சொல்லுவாங்க. இதுவே வந்து அவங்க அம்மா இந்த மாதிரி சண்டே வெளியே போகலாம், இந்த மாதிரி ஃபேமிலியாக எங்கன்னா போகலான்னு சொன்னால் உடனே கார் எடுத்துகிட்டு போயிடும். இதுவே நான் கூப்பிட்டேன்னா வரமாட்டாங்க, கார் எடுக்க கூட அழுவாங்க.
என்னங்க அம்மா ஸ்டார்ட் பண்ணா கார் உடனே வேகமா கிளம்பி போகுதா? அம்மா வண்டியில் ஏறினா ஒய்ஃப்னா அவன் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுன்னு சொல்றீங்களாமே.
இப்போது நார்மலாக வெளில கூப்பிட்டா போகலாம், நைட் அவுட்டுன்றப்போ ஒரு வாட்டி அம்மா கிட்ட சஜஷன் கேட்டுக்கலாம். அதுன்றது என்ன சார் இருக்கு?
சார் நீங்க ஆஃபீஸில் லீவ் எடுக்கும்போது சார் என்ன காரணம்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா? லீவுன்னு சொல்லி லீவ் எடுப்பீங்களா சார்?
காரணம் சொல்லி
எனக்கு வந்து மெடிக்கல் லீவ்னா மெடிக்கல் லீவ் போடுவோம், பர்சனல் ரீசன்னா பர்சனல் ரீசன் போடுவோம் சார். அந்த பர்சனல் என்ன டீட்டெயிலாக ஆஃபீஸில் சொல்லுவோமா சார்?
சொல்ல மாட்டோம்.
ஏன் sir?
Because personal, அதான் personal.
Your family it's your personal sir. Your family is your personal sir. You have to discuss with your wife sir, not discuss with everyone sir, not discuss with mother and father all the time sir. That is what they're asking sir.
Sir எல்லாரும் ஆஃப்டர் மேரேஜ் தான் அம்மா பையன் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் என்னோட விஷயத்தில் லவ் பண்ணும் போதே நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
Love பண்ணுங்க.
லவ் என்னை லவ் பண்ணதே ஃபர்ஸ்ட்டு யார்கிட்ட சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சொல்லுவாங்க, இல்லை லவ் பண்ண பொண்ணுக்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணுவாங்க. ஆனால் என்னோட ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க அம்மாட்ட பெர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்கிட்டயே வந்து சொன்னாங்க சார்.
எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கை விட வீட்டில் அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபியூச்சரில் ரொம்ப ஒன்றா இருக்க போகிறாங்க. ஸோ அந்த டைமில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எதுவுமே நடந்துக்கூடாது. சரி, அவங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட போய் சொல்லிட்டேன்.
இல்லை நீங்கள் சொல்லி அவங்க இதை நோ சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
இல்லை சார், இல்லை ஒரு நம்பிக்கை தான் சார்.
அம்மா மேல இருக்கிற நம்பிக்கை, என் மேல இருக்கிற நம்பிக்கை.
இல்லை சார், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க சார், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அது இல்லாமல் ஆஃப்டர் மேரேஜ் வந்து டெய்லி காலையில் எழுந்து போய் நாங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி எல்லாரும் இருக்கோம். அதனால் நான் மட்டும் லேட்டாக எழுந்து போனால் அங்கே ப்ராப்ளம் வரும்ன்ட்டு குக் பண்ணுறதுக்கு எங்கள் வீடு ரூம் பெட்ரூமும் கிச்சனும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால கிச்சனில் யார் வந்தாலும் சவுண்ட் கேட்கும் எங்கள் ரூமில். அவங்க அம்மா கிச்சனில் வந்த சத்தம் கேட்டோன்னே எழுந்து போ எழுந்து போ போ செம அப்படின்ட்டு என்னை எழுப்பி விடுறது. ஒரு நாள் அதே மாதிரி என்னை எழுப்பி விடும்போது சரி நானும் கிச்சனுக்கு எழுந்து போயிட்டு அம்மா எதனா கட் பண்ணுமாம்மா என்னம்மா செய்யணும்னு போய் கேட்குறேன். அவங்க என்னது கட் பண்ணுமா, மணி என்னன்னு பார்த்தியா 2 மணி ஆகுது, இப்போ என்ன கட் பண்ண போகிறேன்? அவங்க தண்ணி குடிக்க வந்தாங்களா சார்? இல்லையா அம்மா ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணி குடிக்க கேப்பில் கூட கஷ்டப்படக்கூடாது.
Okay okay.